ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே அன்றைக்கி வந்து கேபிள் இழுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், மேலே கேபிள் அப்படியே இறங்கி கீழே இங்கே வருது. இதுதான் பார்த்துருங்க, புது சர்வீஸ் வாங்குறதுக்காக மீட்ரு பெட்டி, ஃபியூஸ் கேரியர் எல்லாம் ரெடி பண்ண இது. லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து 3 பேஸு, ரைட் சைடு இருக்கிறது சிங்கிள் பேஸுக்குரியது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், RYB இருக்கா, இங்கே ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே 3 கேரியர் இருக்குது, இங்கே ஒரு சிங்கிள் கேரியர் இருக்குது. ஸோ 2 சர்வீஸ் எடுக்கிறதுக்காக இப்படி பெட்டியை அடித்து வச்சுருக்குறோம். ஏன்னா இப்போ தான் லைன் கொடுத்துட்ருக்கோம். RYB neutral bus bar ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஆனால் என்னென்னா செலவு அதிகமாகும். மிடில் கிளாஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணுவாங்களான்னு தெரியல. சைடில் போல்ட்டு போட்டு சப்புன்னு இறுக்கிட்டோம். ஸோ இது வந்து அசையாது, மேலே மழையும் நனையாது. அப்படியே கேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டு உள்ளே எடுத்தாச்சு. ஸோ ரைட் சைடு இது வந்து சிங்கிள் பேஸ், மேலே ஒரு ஃபேஸ், கீழே ஒரு நியூட்ரல். ஸோ இதில் வந்து ஃபிட் பண்ணணும். என்ன இதில் வந்து மீட்ரு போர்டு, இங்கே ரீடிங் எடுக்கிறதுக்காக கிளாஸ் வச்சாச்சு. ஸோ இதில் ஹோல்ஸ் போட்டு அவுட்புட் இங்கே எடுக்கணும், ஃபேஸ் இங்கே வரும். அப்புறம் இதில் வந்து ட்ரிப்பு, சிங்கிள் ஃபேஸ் ட்ரிப்பு. அதே இது இதில் 3 phase meter, 3 phase fuse கேரியருக்கு வந்துடும். இதில் உள்ள அவுட் வந்து இங்கே ட்ரிப்பு வைப்போம், 3 ஃபேஸ் அதாவது ELCB வைப்போம். இங்கேருந்து அவுட்புட் எடுத்து இங்கேருந்து நம்ம எங்கே கொடுக்கணுமோ அங்கே சப்ளை கொண்டு போயிடுவோம். ஸோ இதுதான் புதுசாக எரெக்ஷன் பண்ணியிருக்கிற 3 ஃபேஸ் பேனல் போர்டு. அவ்வளோதான். பட் இதை எரெக்ஷன் பண்ணி நிப்பாட்டுறதுக்குள்ளே ஒரு பாடு செலவாயிடும். ஏன்னா இந்த மீட்ரு போர்டே வந்து செம வெயிட்டாக இருக்குது, கேஜி கூடினது. அதுபோல் பஸ் பேர் ஃபுல்லாக காப்பர். ஸோ ரேட்டு வரும். இப்படி தான் எரெக்ஷன் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கு, போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு பூஸ்ட் பண்ணுங்கள், வாய்ப்பு கொடுங்க. Thank you for வாட்சிங்.